ரெண்டாயிரத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன். இதே இடத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை போதித்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று ஆண்டவருடைய வார்த்தையை போதிக் கொண்டு ஒரு தரிசனம் வந்தது. இது உண்மையா இல்லையா? ஏன்னா எனக்கு புது அனுபவம். ஒரு டிவி ஸ்கிரீன்ல இப்படி ஸ்கிரீன் ஓடும் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு சீன் ஒன்று இப்படி ஓடுவதைப் போல நான் பார்த்தேன். பார்த்ததுக்கு பின்னதாக எனது வலது புறத்திலே இந்த இடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், எனது உன்னுடைய வலது புறத்திலே ஒரு பெண் அமர்ந்திருக்கிறாள். அவளுடைய அவளுடைய இடுப்பிலே பெல்ட் இருக்கிறது. இப்பொழுது அந்த மகளுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய வலியை வேதனையை நான் நீக்குகிறேன் என்று சொன்ன உடனே சொல்ல விரும்பலை. ஏன்னா இது அனுபவமா, இது கனவா, ஒரு நான் நான் நினைக்கிறேனா, கற்பனை வேணும் பார்க்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை மறுபடியும் போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் மறுபடியும் அதை காட்டினார். அந்த வேளையில நான் சொன்னேன், எனது வலது புறத்திலே யாரோ ஒருத்தர் பெல்ட்டோடு இருக்கிறீர்கள், இப்பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னா யாரும் எந்திரிக்கல. மறுபடியும் ஆண்டவர் சொல்ல சொல்லுகிறார், இல்லை நீ சொல், நம்பிக்கை இழந்து விடாதே, இது நான் உனக்கு கொடுத்த காட்சி என்று சொல்லி மறுபடியும் ஆண்டவர் தூண்டுகிறார். உடனே நான் சொன்ன பொழுது அந்த வலதுபுறத்தில் இருந்த மகள், அங்கே உட்கார்ந்திருந்த மகள் என்ன சொன்னா, அந்த பெல்ட்டை கலட்டிட்டு இப்படி தூக்கிட்டு, சாமி நான் இருபத்தஞ்சு வருஷமா இந்த பெல்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன், இன்றைய தினம் எனக்கு விடுதலை
Amen. Praise the Lord.
Praise the Lord.
வந்தது. Hallelujah,
Hallelujah.
Hallelujah.
Hallelujah,
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
உங்களுக்கும் அந்த கண்களை தருவார்.
Amen.
Amen.
உங்க குடும்பத்தில் என்னென்ன நடக்க போகிறதோ, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அற்புதங்கள் காத்திருக்கிறதோ, உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைக்கும் சக்திகள் எங்கிருந்து பணி செய்கிறதோ அதை உங்களுக்கே காட்டுவார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
எப்பொழுது ஒருவனுடைய ஆன்மாவின் கண்கள் திறக்கப்படுகிறதோ அப்ப என்ன தெரியுமாகும்? என் குடும்பம் எங்கே இருக்கணும், என் பிள்ளைகள் எங்கே இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை எங்கே இருக்கணும் என்பதை பற்றி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை காட்டுவார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த தரிசனத்தின் கண்களை திறந்து விடுவதற்காகத்தான் இந்த ஆறு நாட்களும் தேவனுடைய பிரசன்னத்திலே நாம் அனைவரும் வந்திருக்கிறோம்.
Hallelujah.
Amen.
Hallelujah,
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இதை எப்படி இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த கண்களை எப்படி ஆண்டவர் மேல் பதிய வைத்தாரோ அதை பற்றி ஒரு காட்சியை நான் உங்கள் முன்னாலே இப்பொழுது வைக்கப் போகிறேன். யோவான் பதினொன்றாம் அதிகாரத்தை நாம் இப்பொழுது வாசிக்கப் போகிறோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோவான் பதினொன்றாம் அதிகாரத்தில் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். லாசரை, இறந்த லாசரை ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
உங்கள் குடும்பத்தில் எது எது இறந்தது போல இருக்கிறதோ, உயிர் பெறாமல் இருக்கிறதோ, கல்லறையாக இருக்கிறதோ, மூடப்பட்டு இருக்கிறதோ, இன்னும் சிறிது நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு உங்களுக்கு ஆண்டவர் வானக கதவுகளை திறந்து உயிர் பெறச் செய்யும் வல்லமை உங்கள் மேல் இறங்கும்படி தேவன் பேசப் போகிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நல்லா கேளுங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாக பிறந்தாரா இல்லையா? ஒரு மனிதனாக பிறந்தவர். அவருக்கும் ஆசைகள் உண்டு, அவருக்கும் சோதனைகள் வந்தது, அவருக்கும் பலவிதமான சோதனையை கொடுக்கக்கூடிய மக்கள் வந்தார்கள். இதைத்தான் பதினொன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம். யோவான் பதினொன்று மூன்றிலிருந்து நான்காம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
லாசரின் சகோதரிகள் இயேசுவிடம் ஆள் அனுப்பி, ஆண்டவரே, உம் நண்பன் நோயுற்றிருக்கிறான் என்று தெரிவித்தார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
எல்லாரும் சொல்லுங்க, உன் நண்பன் நோயுற்றிருக்கிறான்.
உன் நண்பன் நோயுற்றிருக்கிறான்.
Praise the Lord.
Praise the Lord.
யாருடைய நண்பன்?
உ- இயேசுடைய- இயேசுடைய நண்பன்.
நல்லா சொல்லுங்க, யாருடைய நண்பன்? ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
உங்களை சில பேர் இங்க உட்கார்ந்திருக்கீங்க, எனக்கு தெரியும். எப்ப பார்த்தாலும் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகள் இல்லையா? ஆண்டவர் தான் வேணும், இந்த உலகமெல்லாம் மாயை. எப்ப பார்த்தாலும் ஆண்டவருக்காக ஓடுறீங்க, ஊழியம் பண்றீங்க, உங்களுக்கு தான் சோதனை வரும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
மறந்துடாதீங்க, இந்த சோதனை உங்களுக்கு எதுக்காக ஆண்டவர் கொடுக்கிறார்னா, நீ பொன்னை போல வெளியிலே வருவாய்.
Amen.
உன்னை சோதித்து பார்க்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
நான் இந்த இடத்துல அடி எடுத்து வைத்த பொழுது எனக்கு ஒரு பிரசங்கம் கூட செய்ய முடியாது. இந்த மூலையில உட்கார்ந்திருப்பேன், ஒரு பாட்டு பாடுவேன், பாட்டு பாடணும்னு ஓடி போயிடுவேன். Praise the Lord. அங்கே ஃபோன் அடிச்சிச்சுன்னா ஃபோன் அடிச்சிச்சுன்னா ஓடி போய் ரூம்ல உட்கார்ந்திருப்பேன். ஏன்னா ஃபோனில் என்னால் பேச முடியாது, பேசுனா தெலுங்குல பேசணும். மக்கள் அங்கிருந்து எதிர்பார்ப்பார்கள், இந்த ஃபாதர் பேசினார்னா சுகம் கிடைக்கும், அற்புதம் நடக்கும் என்று சொல்லி. இப்படி பயந்த சுபாவத்திலே நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு முடிவை எடுத்துக்கொண்டேன். மேலே ரூமில் இருந்தேன் அந்த சமயத்தில். அந்த சமயத்தில் நான் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டேன். இது என்னால் முடியாது, தெலுங்கு மொழியிலே பேச முடியாது, அஞ்சு நிமிஷம் கூட பேச முடியாது, ஆண்டவருடைய வார்த்தையில் எனக்கு ஒன்றுமே ஞாபகத்துக்கு வராது, எனக்கு என்ன சொல்றது ஞாபக சக்தி இல்லை என்று சொல்லி சூட்கேஸில் என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு நான் பிறந்து வளர்ந்த உங்கள் மண்ணு தமிழ்நாட்டுக்கு போவோம், அங்கே சேவை செய்வோம் என்று சொல்லி நிர்ணயம் எடுத்துக்கொண்டு ரூமில் போய் தாழ்பால் போட்டு சூட்கேஸில் அதை அடுக்கி கொண்டிருக்கும் பொழுது, எந்த இடத்திலே நீ அவமானப்பட்டாயோ அதே இடத்திலே நான் உயர்த்துவேன் என்று சொல்லி நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தின்படி எந்த கல் புறக்கணிக்கப்பட்ட கல்லோ அந்த கல் வீட்டுக்கு மூலை கல்லாய் மாறும் என்று சொல்லி தேவன் என்னோடு பேசினார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
ஒருவேளை அன்னைக்கு அந்த சூட்கேஸ் நினைச்சிட்டு நான் ஒருவேளை இந்த நான் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிருந்தா ஒரு பங்கு சாமியாரா இருந்திருப்பேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
இது ஒரு சின்ன பிரசங்கத்தை சொல்லிவிட்டு என்னுடைய வாழ்க்கையை முடித்து விட்டேன். நான் போராடினேன், ஜெயித்தேன். உங்களுக்கு முன்னாலே சாட்சியமாக நின்று கொண்டிருக்கிறேன்.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அப்போஸ்தலர் பணி பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் ஊழியக்காரன் பவுல் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? அவர் அடிபட்டு மிதிபட்டு உதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கல்லால் அடிக்கப்பட்டு பலவிதமான சாட்டை அடிகளை பெற்ற ஒரு மனிதன், ஊழியக்காரன் மகன். பதினாறாம் வசனத்தை வாட்சி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால் உள்ள வசனத்தில் என்ன, பதினாறாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தில் என்ன ஆகுதுன்னா, அவரை கொண்டு போய் சிறைச்சாலையில் அடைக்கிறார்கள். என்ன பாவம் செய்தார் தெரியுமா? அவர் செய்த பாவம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் ஒரு இளம்பெண், வாலிப பெண் தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாரும் அவரை பயன்படுத்துகிறார்கள். அவள் மேல ஒரு மந்திரத்தை பண்ணி பிசினஸுக்காக எடுத்து பயன்படுத்துகிறார்கள். அவளுக்கு விடுதலை கொடுத்து அவரையும் வாழ வைக்கக்கூடிய அந்த சவுலுக்கு கிடைத்த பாக்கியம் என்ன? சிறைச்சாலையில் அடைக்கப்படுகிறார். Praise the Lord.
Praise the Lord.
அல்லேலூயா.
Hallelujah.
உங்களுக்கு வரும், இயேசுவுக்கு வந்தது, சவுலுக்கு வந்தது, எல்லோருக்கும் சோதனைகள் வரும். சீராக் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நாம் வாசிக்க கேட்டால் அங்கு என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்றால், நாம் தாயின் வயிற்றிலே கருவாய் இருக்கும் அந்த சமயத்திலிருந்து மண்ணுக்கு போகும் வரை ஒவ்வொரு மனிதன் மேலும் சோதனைகள் வரும், பயங்கரமான பாரங்கள் வரும். ஏன்பா எனக்கு இந்த சோதனை என்று சொல்லி நாம் அழக்கூடிய தருணங்கள் வரும். அல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாருக்கும் வரும். ஏலியாவிற்கு வந்தது, இயேசுவுக்கு வந்தது, யோபுவுக்கு வந்தது, அன்னை மரியாளுக்கு வந்தது, நமக்கு வரும். இயேசுனுடைய அந்த காட்சியை தான் நான் இப்பொழுது விளக்கிக் கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இத்தனை பேர் போராடி ஜெயிச்சார்கள், நாமும் ஜெயிப்போம். அல்லேலூயா.
Hallelujah.
உங்களுக்கு சோதனை வரும்போது என்ன தெரியுமா செய்யணும்? நான் சொல்றபடி செய்றீங்களா? நிச்சயமா நீங்க வெற்றி பெறுவீங்க. சோதனை வரும்போதெல்லாம் சோதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஹீரோவா வெளியில கூப்பிடணும். அல்லேலூயா. அவங்க தான் எனக்கு ஹீரோ. யோபு, எப்படிப்பா அந்த சோதனை நீங்க ஜெயிச்சீங்க? குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் இழந்தீர்கள். யோபு ஒன்றாம் அதிகாரத்திலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் இழந்தார். வீட்டை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், சொத்துக்களை இழந்தார், கடைசியா தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை இழந்தார். தள்ளப்பட்ட கல். Praise the Lord.
Praise the Lord.
அவர் என்ன செய்றார் தெரியுமா? யோபு ஒன்று இருபத்தி ஒன்று, யோபு பத்தொன்பது இருபத்தஞ்சு இருபத்தாறுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? யோபு என்ன சொன்னார் தெரியுமா? என் தேவன் வாழ்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
கடைசியாக நான் போராடி ஜெயிப்பேன், என் தேவனை நான் காண்பேன், நீதிபதி என் முன்னால் நிற்பார், அவரை நான் காண்பேன், என் உடலிலே இந்த வேதனையின் மத்தியிலே நான் அவரை காண்பேன் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
உங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் என்ன செய்யணும்னா, உங்கள் சோதனைகள் மத்தியிலே யோபு என்ன செய்தாரோ அதை செய்ய வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
இப்பொழுது யோவான் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் நான்காம் வசனத்தில் நான் வாசிக்க கேட்டது, யாருக்கு சோதனைகள் வரும் தெரியுமா? யார் ஆண்டவரை அதிகமாக தேடுகிறோமோ, தேட தேட நமக்கு ஒரு சோதனைகள் வரும். அல்லேலூயா.
Hallelujah.
ஏன் தெரியுமா? நல்லா கேளுங்க. நீங்க இப்ப இருக்கக்கூடிய அபிஷேகம் போதாது, நீங்க இப்ப சொல்லக்கூடிய சாட்சியம் போதாது. அதை விட பெரிய சாட்சியம் உங்கள் குடும்பத்தில் வர வேண்டும் என்றால் உங்களுக்கு சோதனைகள் வர வேண்டும்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
சோதனைகள் மூலம் நீங்க என்ன செய்யணும்னா, எரிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நீங்க உண்மையான தங்கமா இல்லை என்று சொல்லி நிரூபிக்க வேண்டும். You should be tested in fire. Only then you should come with the gold from the fire. இதைத்தான் ஆண்டவர் சாலமோன் ஞானாகமம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நமக்கு விளக்கி காட்டுகிறார். யார் யார் சோதிக்கப்படுகிறார்களோ சோதனைக்கு பின்னதாக ஒரு தங்கத்தை போல பொன்னை போல நம் வெளியிலே வருவோம். அல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
வந்து சொல்றாங்க. யார் சொல்றது? மார்த்தாளும் மரியாளும். யார் அவங்க? எப்ப பார்த்தாலும் அவங்க வீட்டுக்கு தான் போனார். இல்ல, எப்ப பார்த்தாலும் அவங்க வீட்டுக்கு தான் போனார். இயேசு கிறிஸ்து அவங்க வீட்டில் தங்குவார், அவங்க வீட்டில் சாப்பிடுவார். அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு சோதனை வந்தது. Praise the Lord.
Praise the Lord.
கலங்காதீங்க. ஒருவேளை சோதனை வரும்போது ஏன்பா எனக்கு இந்த சோதனைன்னு சொல்லி கலங்காதீர்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவருக்கு விருந்து செய்தவர்கள். மரியாள் அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்த ஒரு பிள்ளை. அந்த குடும்பத்திலே சோதனை வந்தது. என் குடும்பத்திலையும் வரும், எனக்கும் வரும், எங்க அக்காவுக்கு வரும், எங்க அம்மாவுக்கு வரும், எங்க அப்பாவுக்கு வரும், உங்களுக்கும் வரும். அந்த சமயத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? கற்றுக்கொள்வோம். இயேசு நமக்கு கற்பிப்பார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இயேசு கிறிஸ்து அப்ப அங்கே இல்லை, அந்த இடத்துல இல்லை. நம்ம என்ன செஞ்சிருப்போம்? உடனே ஒருவேளை நம்ம குடும்பத்துல நமக்கு சொந்தமானவங்க, நம்மளோட உறவினர்கள், நண்பர்கள் ஏதாவது நடந்தா என்ன செய்வோம்? உடனே ஃப்ளைட் எடுத்து அங்கே போறதுக்காக முயற்சி பண்ணுவோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அவருடைய கண்களை அப்பாவினில் பதிய வைத்தவர். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் அவர்களை நோக்கி பார்க்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், தந்தையான தேவன் எவனுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, மகனே, இந்த வியாதி மரணத்திற்கு அல்ல, ஒரு பெரிய மாட்சிமை, ஒரு பெரிய மகிமை இதன் மூலம் வரப்போகிறது இந்த குடும்பத்திற்காக. ஹல்லேலூயா. வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க, அதில் எழுதப்பட்டிருக்கிறது.
Hallelujah. அவர் இதை கேட்டு, இந்நோய் சாவில் போய் முடியாது, கடவுளின் மாட்சி விளங்கவே இவன் நோயுற்றான்.
அதை அவரை கேட்டு, இந்நோய் சாவில் போய் முடியாது,
இதனால்
கடவுளுடைய மாட்சி விளங்கத்தான் இவன் நோயுற்றான், இதனால் மானிட மகனும்
இதனால் மானிட மகனும் மாட்சி பெறுவார் என்றார்.
கைதட்டுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டு பேருக்கு மகிமை. யாருக்கு மகிமை? முதல்ல இவனுக்கு மகிமை. இரண்டாவது யாருக்கு மகிமை? இவன் மூலம் தந்தையாம் தேவனுக்கு மகிமை. Praise the Lord. நல்லா நினைச்சு பாருங்க. சோதனை மூலம் நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, துன்பத்துல இருக்கீங்க, அவமானத்துல இருக்கீங்க. இதன் மத்தியில யாருக்கு மகிமை உண்டாகுமா? உங்களுக்கு மகிமை உண்டாகும். நீங்க அதுல ஜெயிச்சு போராடும் போது தேவனுக்கு மகிமை உண்டாகும். ஆண்டவர் என்ன சொல்வார் தெரியுமா? நல்லா கேளுங்க. இந்த சீன் தான் என்னுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வரும்பொழுது, துன்பங்கள் வரும்பொழுது எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தது. உங்களுக்கு துன்பம் வரும்பொழுதெல்லாம், சோதனைகள் வரும்பொழுதெல்லாம் நீங்கள் இந்த சீனை நினைச்சு பார்க்கணும். அது என்னன்னா, உங்களுக்கு சோதனை கொடுப்பான் சாத்தான். கொடுத்தோன்னு என்ன செய்வான்னா, இந்த பிள்ளையை சோதித்து பார்க்கிறேன், இந்த பிள்ளையுடைய மகனை சோதித்து பார்க்கிறேன், கணவன் மூலமாக சோதனை கொண்டு வருவேன். நீங்க பாருங்க, இந்த பிள்ளை ஆண்டவரே ஆண்டவரேன்னு உங்களுக்கு ஊழியம் பண்ணதில் இப்போ இந்த சோதனை கொடுத்த பொழுது இவள் மனம் தளர்ந்து போய் இவளை சோர்ந்து போகச் செய்து இவளுடைய வாழ்க்கையை நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி உங்களை பார்த்து சோதனையிடுவான். உங்களை பார்த்து ஒரு என்ன சொல்றது, சவால் விடுவது யாரு? ஒரு பக்கம் சாத்தான் நின்று கொண்டிருப்பான், இன்னொரு பக்கம் இயேசு கிறிஸ்து நின்று என்ன சொல்வார்னா, இந்த மகள், இந்த மகன் இந்த சோதனையின் மத்தியிலும் எழுந்து பிரகாசிப்பான்.
Amen.
ஆமென்.
ஹல்லேலூயா.